உனக்கு பண்ண மாட்டேன், எனக்கு பண்ணுவேன், நான் பண்ணி தரேன்.
கிளாம்பாக்கத்தில் போதிய பேருந்து வசதிகள் அமைக்காதது குறித்து மக்கள் கேள்வி எழுப்பியதால் திமுகவிற்கு ஆதரவாக பேசிய காவலர்களை பொதுமக்களை வெளுத்து வாங்கியுள்ளனர். மீண்டும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் முறையான பேருந்து வசதி இல்லை, எல்லா நாட்களிலும் இதே போன்று அலைக்கழித்துக் கொண்டிருக்கிறோம் என கூறி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அப்போது காவல்துறையினர் பொதுமக்களை சமாதானப்படுத்தும் வகையில் பேசியதோடு திமுகவிற்கு ஆதரவாகவே பல கருத்துக்களை தொடர்ந்து பேசியதால் மக்கள் காவல்துறையினரிடமே கோபப்பட்டு ஆவேசமாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மக்களை அலைக்கழித்துவிட்டு திமுக தலைவரான மு க ஸ்டாலின் ஏசி போட்டு வீட்டில் தூங்கிக் கொண்டிருக்கிறார், மக்கள் வீதியில் நின்று போராட வேண்டுமா என இக்காணொலியை பகிர்ந்து நெட்டிசன்கள் கடுமையாக திமுகவை விமர்சித்து வருகின்றனர். விடியா திமுக அரசின் திறனற்ற நிர்வாகத்தால் மக்கள் கடும் விரக்தியில் இருந்து வருகின்றனர். கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலையம் அமைப்பது தொடர்பாக தொடர்ந்து பல சர்ச்சைகள் எழுந்து வருகின்றன. சென்னை போக்குவரத்து நெரிசலை சரி செய்வதாக கூறி புதிய பேருந்து நிலையத்தை அமைத்தனர். ஆனால் தற்போது போதிய பேருந்து வசதிகள் இல்லாததால் பொதுமக்கள் மிகவும் அவதிப்பட்டு வருகின்றனர். நாள்தோறும் பல சிக்கல்களையும் சந்தித்து வருகின்றனர். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பாராளுமன்ற தேர்தல் முன்பாக கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் என போர்டு வைப்பதற்காக பொதுமக்கள் ஏன் தண்டனை அனுபவிக்க வேண்டும்? திமுக ஆட்சி தமிழகத்தில் ஆட்சி செய்யும் தகுதியை இழந்துவிட்டதாக பொதுமக்கள் பலரும் கருத்து கூறி வருவதோடு திமுக அரசின் மீது விரக்தி மனநிலையில் இருந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.